மெயின் லைன் சர்ச்சை தவிர மற்ற சபையில இருக்கிறவங்க நிறைய பேர் பெரியவங்க, இதை விட அது ஸ்பிரிச்சுவல் சபைன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பாஸ்டருடைய லைஃப்ல சொந்த குடும்ப வாழ்க்கையில சாட்சி இல்லை. பிரசங்கம் பண்ண முடியுது அவங்களுக்கு, ஆனா வீட்டுக்குள்ள சாட்சி இல்லை. அவங்களுடைய சபை நடத்துறதுல சாட்சி இல்லை, பண விஷயத்துல உண்மை இல்லை. ஒரு பெந்தகோஸ்தே சபையாவது தனக்கு வர்ற காணிக்கை பத்தி சபை ஜனங்கள்கிட்ட சொன்னதே கிடையாது. மெயின்லைன் சர்ச்சை பத்தி இது செத்து போன சபைன்னு. ஆனா ஒழுங்கா ஊழல் செஞ்சாலும் ஒழுங்கா கணக்கு வாரம் வாரம் வாசிக்கிறாங்களே, ஒழுங்கா ஒவ்வொரு சர்ச்சு கதவுலையும் ஒட்டுறாங்க, இந்த மாச கணக்கு என்ன, ஆடிட்டிங் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனா மற்ற சபைகள் எல்லாம் ஆவிக்குரிய சபைகள் சொல்றாங்களே தவிர கணக்கு பண விஷயத்துல அவங்க வெளிப்படையாக இல்லை. அவ்வளவுதான் சொல்வேன், உண்மை இல்லைன்னு சொல்ல விரும்பல, ஆனா வெளிப்படையாக இல்லை. அதனாலதான் ஜனங்கள் சந்தேகிக்கிறாங்க, இவ்வளவு காணிக்கை போடுறோமே, எவ்வளவு வந்ததுன்னு ஒரு நாளாவது எங்க சபையில யாருமே அறிவிச்சதே இல்லையே அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. சபை பாஸ்டர் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேன்றாரு. ஊழியக்காரனை கேள்வி கேட்காதன்னு வாயை அடைச்சிடுறாங்க. இந்த மாதிரி போயிட்டு இருக்குது. அதனால ஊழியக்காரர்கள் தான் காரணம். ஏன்னா சபை ஜனங்க அவங்கள தானே நம்பி இருக்கிறாங்க, அவங்களுடைய வார்த்தையை நம்புறாங்க. சரியானபடி அவங்களுக்கு டீச்சிங் இல்லாம ப்ரீச் பண்ணி பண்ணி அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க. ஸோ பைபிள்ல இருந்து உள்ள அர்த்தத்தை எல்லாம் அவங்க எடுத்து சொல்லணும். அப்போ அவங்கள பைபிளை படிக்க வைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அவங்கவுங்க பைபிளை படிச்சாலே போதும், ரொம்ப அற்புதமா கர்த்தர் வழி நடத்துவார். ஸோ நிறைய பேர் ஏதாவது ஒரு பக்கத்தை திருப்பி வாசிச்சுட்டு ஓடி போயிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதான் பைபிள் ரீடிங்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லை. ஏன்னா பைபிளை வாசிக்கணும். நீதிமொழிகள் 28:9 சொல்லுது, வேதத்தை கேளாதவனுடைய ஜெபம் அருவருப்பா இருக்கிறது. என்னதான் மணிக்கணக்கா ஜெபம் பண்ணாலும், உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணாலும், நீ பைபிள் வாசிக்கலனாக்கா மலையாளத்துல அதை வெறுக்கிறேன்னு சொல்லி எழுதியிருக்குது. உன் ஜெபத்தை நான் வெறுக்கிறேன். ஸோ ஜெபன்றது நாம கர்த்தரிடத்துல பேசுறது, பைபிள் வாசிப்புன்றது கர்த்தர் நம்ம கிட்ட பேசுறது. ஓசியா 4ஆம் அதிகாரம் 6வது வசனம், பெற்றவர்கள் என் வேதத்தை மறந்தார்கள், நான் அவருடைய பிள்ளைகளை மறப்பேன். பிள்ளைகளை கேடுகட்ட போட்டோம். ஏன்னா அப்பா அம்மா பைபிள் வாசிக்கிறது இல்லை. எவ்வளவு முக்கியமானதுன்றது தெரியுது இல்லையா? அதனாலதான் பைபிள் வாசிப்பை பத்தி ஒவ்வொரு பாஸ்டர்மாரும் ஒவ்வொரு ஆயர்களும் ஊழியக்காரர்களும் ஒவ்வொரு கூட்டத்திலும் கட்டாயப்படுத்தணும். நான் பைபிள் ரீடிங்கை பத்தி சொல்லாத கன்வென்ஷனே கிடையாது. ஒவ்வொரு நாளும் சொல்லுவேன், சில சமயத்துல கடைசி நாள் சொல்லுவேன். செய்த பிரசங்கத்துல எல்லா பிரசங்கத்தை கேட்டாங்க, ஆல்டர் கால் கொடுத்து எல்லாம் அழுதாங்க, வந்தாங்க, முன்னாடி வந்தாங்க, மனம் திரும்பிட்டாங்க, ரட்சிக்கப்பட்டுட்டாங்க. ஆனா சாட்சியின் வாழ்க்கை இல்லாம போகுது. ஏன்னா குடும்பத்தினுடைய சூழ்நிலை, நிறைய பேர் இப்ப வியாபாரிகளா இருக்கிறாங்க, நிறைய மனம் திரும்பிட்டாங்க, ஆலயங்கள் கட்டுறதுக்கெல்லாம் நிறைய செய்யறாங்க, ஊழியர்கள்லாம் நிறைய செய்யறாங்க, மிஷினரி ஊழியத்தெல்லாம் நிறைய பேர் தாங்கிறதே வியாபாரிகள் தான் இன்னைக்கு. ஆனா வியாபாரத்துல உண்மை இல்லை, ஆடிட்டிங்ல கணக்கு கொடுக்கறதுல உண்மை இல்லை. ஸோ இப்படிப்பட்ட இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு கில்ட்டி கான்சியஸ் இருக்குது, குற்ற உணர்ச்சி இருக்குது. அதனால என்னுடைய உள்ளத்துல இருக்கிற ஒரு ஆதங்கம் என்னன்னா, இவ்வளோ கன்வென்ஷன், எவ்வளோ பெரிய பெரிய என்னை விட பெரிய பிரசங்க மாதிரிலாம் பிரசங்கம் பண்ணி நிறைய பேரை மனம் திரும்புதலுக்கு வச்சுட்டாங்களே தவிர அவங்க எல்லாம் சாட்சியோட வாழ்றாங்களான்றது ரொம்ப சந்தேகத்துக்குரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா சொந்த வீட்டுக்குள்ள மனைவி என்னை மதிக்கலைன்னாக்கா என் சாட்சி கெட்டு போச்சுன்னு அர்த்தம். புருஷன் மதிக்கலைன்னாக்கா மனைவனுடைய சாட்சி கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அதனால இந்த சாட்சி தான் கிறிஸ்துவ வாழ்க்கைக்கே ரொம்ப ரொம்ப முக்கியம், அடித்தளம். அப்போஸ்தலர் 11ஆம் அதிகாரம் 26வது வசனத்துல அந்த அந்தியோகிய பட்டணத்துல அந்த சீஷர்களுக்கு உலகத்திலேயே முதல் முதல் கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கப்பட்டது அப்படின்னு எழுதியிருக்குது. அந்த சீஷர்கள் சொன்னா இயேசு தெரிஞ்செடுத்த அப்போஸ்தலர்கள் அல்ல, 12 சீஷர்கள் அல்ல. சீஷன் என்றால் பின்பற்றுகிறவன், கற்றுக்கொள்ளுகிறவன், அதுதான் மூல அர்த்தம். அப்போ யாரெல்லாம் இயேசுவை பின்பற்றுறாங்களோ, ஒவ்வொரு நாளும் இயேசுனுடைய வசனத்தை கற்றுக்கொண்டு ஜீவிக்கிறாங்களோ அவங்க எல்லாம் கர்த்தருடைய சீஷர்கள். அவங்கள தான் சீஷர்கள்னு சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி சீஷர்களாக, கர்த்தருடைய சீஷர்களாக நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க சாட்சியோட வாழ்றாங்களான்றது தான் ரொம்ப முக்கியம். மிஷினரிமாருடைய பிள்ளைகள், இன்றைக்கி மிஷினரிமாருடைய பிள்ளைகள் நிறைய பேர் படிக்கிறதுக்காக டோனாவூர் ஃபெலோஷிப்பில் இருக்கிற ஸ்கூல், அது மிஷினரிமார்களுக்காகவே உருவாக்கப்பட்ட மாதிரி நிறைய மிஷினரிமாருடைய பிள்ளைகள் அங்கே தான் படிக்கிறாங்க. அதே மாதிரி ஜான்சியில் இந்த மாதிரி மிஷினரிமாருடைய பிள்ளைங்க படிக்கிற இடத்துலலாம் அந்த பிள்ளைகளை பார்த்து கேளுங்க, உங்களை எத்தனை பேருக்கு மிஷினரியாக வரணும்னு ஒருத்தர் கூட விரும்பல. ஏன்னா தன்னுடைய தாயும் தகப்பனும் படுற அவதிகள் தெரியுது. இவங்க விரும்பினதை கேட்டதை கொடுக்க முடியல, எங்களுக்கு இவ்வளவுதான் வருமானம், இதுக்குள்ளதான் குடும்பம் நடத்தி ஆகணும், நீங்க விரும்புற மாதிரி ட்ரெஸ்ஸை கொடுக்கவோ நீங்க விரும்புற மாதிரி உள்ள ஹை ஸ்டாண்டர்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்கவோ எங்களால் முடியாது. ஸோ இது அவங்களுடைய உள்ளத்தை ரொம்ப பாதிச்சிருச்சு. ஸோ அதனால என்ன செய்யணும், அனுப்புகிற ஸ்தாபனங்களோ சபைகளோ மிஷினரிமாருடைய பிள்ளைகளுடைய படிப்புக்கு அவங்க என்ன செய்யணும், பொறுப்பெடுக்கணும். எடுத்துட்டா மிஷினரிமார்கள் நிறைய பேர் தைரியமா வர்றதுக்கு முன்னுக்கு வருவாங்க. பிள்ளைகளுடைய ஃபியூச்சரின் அடிப்படையில தான் நிறைய பேர் மிஷினரிகளாக ஒப்பு கொடுக்க தயங்குறாங்க. ஏன்னா எந்த மிஷினரிமார்கள் தங்களுடைய பிள்ளைகளும் நல்ல ஹை ஸ்டாண்டர்ட் ஸ்கூல்ல படிக்கணும்னு ஆசை இருக்குமா இல்லையா? நமக்கே பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாடியே இங்க இருக்கிற உயர்ந்த படிப்பு எதுன்னு தானே எந்த ஸ்கூல்னு தேடுறோமே. அப்படி இருக்கும்போது ஒரு மிஷினரிக்கு அந்த ஆசை இருக்குமே. ஸோ அந்த ஆசையை தீர்க்கறதுக்கு எந்த ஸ்தாபனம் முன் வருதோ, அப்படி வருமானா சபை முன் வருமானாக்கா நிறைய பேர் இன்னைக்கு மிஷினரி வர தயாரா இருக்கிறாங்க. அவங்கவுங்க பிள்ளைங்களுடைய திருமணத்துக்கு சம்பாரிச்சு வைக்க ஆசைப்படுறாங்க. இப்ப நீங்க சொன்ன அந்த குறிப்பிட்ட திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து தான் இன்றைக்கு ஆயிரம் ஆயிரமா மிஷினரிகள் எழும்பி போனதுனாலதான் இந்தியா தேசத்துல ஆயிரக்கணக்கான சபைகள் உருவாச்சு. இப்ப அதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டு வர்றதுக்கு காரணம் என்ன? டௌரி ஒரு பிரச்சனை. இவங்க எல்லாம் ஊழியத்துக்கு வந்துட்டாங்க, ஆனா அவங்க பிள்ளைங்களை யார் கல்யாணம் கட்டுவா? அதிகமான டௌரி கொடுத்தா நல்ல மாப்பிள்ளை கிடைக்கிறாங்க, பணத்துக்கு ஏத்த மாதிரி தான் மாப்பிள்ளை அமைகிறாங்க. அப்போ அந்த மாதிரி விலை பேசுகிற ஒரு சூழ்நிலை இருக்குது அந்த அந்த குறிப்பிட்ட ஒரு கம்யூனிட்டி. அப்போ அவங்களுக்குள்ள அந்த எண்ணங்கள் இருக்கிறதுனால தான் ரொம்ப பேர் பயப்படுறாங்க அதுல. ஸோ இது அந்த வட்டத்திலிருந்து அவங்க வெளியே வந்துட்டாங்கனாக்கா டெஃபினட்டா நிச்சயமா நிறைய பேர் ஊழியத்துக்கு வந்துருவாங்க.
கிறிஸ்தவ வட்டாரத்தை ரொம்ப பாதிக்கிற இந்த மாதிரி ஒரு டௌரின்னு ஒண்ணு சொன்னீங்க. இந்த மாதிரி வேற என்ன காரணங்கள்லாம் இருக்கும்?
ஜாதி ஜாதி ரொம்ப ரொம்ப அது ரொம்ப பிரச்சனை. எந்த ஜாதினால குறிப்பிட்ட கன்னியாகுமரி திருநெல்வேலி மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட சமுதாயம், அந்த சமுதாயத்தின் மூலியமா தான் அந்த கம்யூனிட்டி பாதிக்கப்பட்டாங்க. கேரளா இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் அவங்களை அடிமைப்படுத்தி வச்சது. திருநெல்வேலி மாவட்டத்தில் இன்னொரு ஜாதியினர் இவங்களை அடிமைப்படுத்தி வச்சாங்க. அந்த அடிமைப்படுத்தப்பட்ட அவங்க ஜாக்கெட் போட முடியாது, செருப்பு போட முடியாது. அப்படி இருந்ததுனால இன்னைக்கு சுவிசேஷத்தை அந்த ரிங்கிள் தோப்பை இன்னும் மற்ற ஊழியக்காரங்க மிஷனரிகள்லாம் வந்து படிப்பு சொல்லி கொடுத்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு கர்த்தருக்கு அவங்க தங்களை அர்ப்பணிச்சதுக்கு பிறகு அவங்களுடைய நிலைமையை கர்த்தர் ரொம்ப ஆசீர்வதிச்சார். அவங்க மற்றவங்களை விட இவங்களுடைய நிலைமை உயர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப உயர ஆரம்பிச்ச உடனே இவங்க ஊழியத்தை தாங்கிறதுக்கு நிறைய முன் வந்தாங்க. அதனாலதான் இன்னைக்கு அந்த ரெண்டு இடத்துல இருக்கிற அந்த ஜனங்களை கர்த்தர் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார். அவங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் உயர்கல்விக்கு கர்த்தர் கொண்டு போயிருக்கிறார். ஏன்னா அவங்க கர்த்தருக்கு முக்கிய ஸ்தானம் கொடுத்தாங்க. ஆனா அதே சமயத்துல தோல் உரிக்கப்படாம பலிபீடத்தில் வைக்கப்பட்ட ஆடுகளாய் மாறிட்டாங்க. பலிபீடம் வரைக்கும் வந்துட்டாங்க, ஆனா தோல் உரிக்கப்படலை. ஆண்டவர் அதை அங்கீகரிக்க மாட்டார். எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு தியாகம் பண்ணி பலிபீடத்துக்கு வந்தாச்சு. அந்த ஜாதின்ற தோல் என்னைக்கு நீங்குதோ அன்னைக்கு கர்த்தர் அதை எடுப்பார். அது வரைக்கும் பலிபீடத்தில் தான் சும்மா தான் கிடக்கும். இந்த ரகசியம் நிறைய பேர் தெரியல. அதனால இதிலிருந்து அவங்க விடுபட்டு அந்த வட்டத்திலிருந்து வெளியே வந்தாச்சுன்னா, இன்னைக்கு நிறைய எம்ஃபில் MBA படித்த பிள்ளைங்கள் எல்லாம் விதவைகள் மாதிரி வீட்டுக்குள்ள வாழா வெட்டியா இருக்கிறாங்க. காரணம் பணம் இல்லை. அப்பவே சொன்னேனே, எஸ்எஸ்சியோட நிறுத்திக்கோ, இதுக்கு மேல பணம் கொடுக்க முடியாது, நான் கூலி வேலை செய்யறேன்னு சொன்னேன். இவ கேட்க மாட்டேன்ட்டா. இப்ப இவ படிப்புக்கு ஏற்ற மாதிரி உள்ள மாப்பிள்ளை கிடைக்கலன்றாங்க. இதுதான் பிரச்சனை. ஸோ இது பிரச்சனை நீங்கணும்னா இவங்க ரட்சிக்கப்பட்டா மாத்திரம் போதாது, தோல் உரிக்கப்படணும்.
நிச்சயமா. உங்க ஊழியத்துக்கு அப்புறம் யார் அதை அடுத்து செய்வான்கிற கேள்விக்குறி இருக்கா?
அதுதான் எல்லாரும் கேட்குற கேள்வி. என்கிட்டயும் நிறைய கேள்வி வந்துச்சு. நான் சொன்ன பதில் என்ன தெரிஞ்சு எடுத்ததுக்கு காரணமே என்னன்னே தெரியாது. இதெல்லாம் இவ்வளோ திட்டினாலும் தாங்கிக்குவான்னு நினைச்சாரோ என்னமோ தெரியல, என்ன தெரிஞ்சு எடுத்துட்டாரு. இவ்வளோ அவமானமும் நடந்துச்சு.
ஏன்னா நிறைய இண்டிபெண்டன்ட் சர்ச்சஸ்ல பாஸ்டர்ஸ்க்கு அப்புறம் அவங்க பசங்க வருவாங்க, அந்த மாதிரி.
ஆனா இது வந்து யாராலுமே செய்ய முடியாதது. எங்க பிள்ளைங்களே இந்த ஊழியத்தினால நிறைய பாதிக்கப்பட்டாங்க, மனநிலைமையிலும் பாதிக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு அது இஷ்டம் இல்லை. ஏன்னா அந்த கேள்வி கேட்கும் போதெல்லாம் Dr Pushparaj குடும்பமா அப்படின்னாலே ஒரு சந்தேகத்தோட பார்க்குறாங்க. அவங்க குற்றம் சொல்ற ஆவியாச்சு அவங்கெல்லாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அது அவங்களுக்கு அது அவமானமா தெரியுது. ஆனால் என்ன பண்றது, என்னுடைய கர்த்தர் என்கிட்ட கொடுக்கப்பட்ட இந்த பொறுப்பை என் மனைவி சொன்னாலும் சரி, என் பிள்ளைகள் சொன்னாலும் சரி, கணக்கு ஒப்புவிக்க வேண்டியது என் ஆண்டவர்கிட்ட. எனக்கு மேல அதிகாரி அவர் தான், ஸ்தாபனமோ மற்றதோ இல்லை.
நிச்சயமா. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த பொறுப்பு பூரணமா நிறைவேற்றப்பட்ட சந்தோஷம் உங்களுக்கு வந்துருச்சா?
ரொம்ப ரொம்ப மனசுல ஒரு திருப்தியோடு இருக்கிறேன். எவ்வளோக்களவு திட்டுகள் வாங்குறனோ, எவ்வளோக்குள்ள எதிர்ப்புகள் வருதோ, அப்போ நல்ல கிரியை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னு தெரியுது பாருங்க. பழம் இருக்கிற மரத்துல தானே கல் விழும். அந்த மாதிரி கல்லுகள் விழுகிறது அது ரொம்ப முக்கியம். ஆனால் அதே சமயத்தில் என்னையும் நான் தற்பரிசோதனை செய்யணும். என்னை பற்றி நிறைய பிட் நோட்டீஸும் நிறைய மொட்டை கடிதங்கள்லாம் வரும். அதெல்லாம் நான் இக்னோர் பண்ணவே மாட்டேன். நான் எல்லாத்தையும் வாசிப்பேன். அப்போ ஒரே ஒரு நாள் தான் நான் அந்த சொன்ன பாருங்க, 1978 அந்த ராத்திரியில் தூக்க முடியாமல் கஷ்டப்பட்ட பாருங்க. என்னை புரிஞ்சுக்கிட்டவங்களே என்னை பற்றி தப்பாக பேசுனாங்களேன்னு. அப்போ எனக்கு தூங்க முடியாமல் கஷ்டப்பட்ட போது தான் தூக்க மாத்திரை போட்டு நான் படுக்க இஷ்டம் இல்லை. நீர் என்கிட்ட பேசணும், எனக்கு ஆறுதல் இருக்கணும். ஏன் என்ற கேள்வி. நான் செய்கிற ஊழியம், நான் நீ சொல்லி தானே இதை செய்கிறேன், நான் எழுத எதுவுமே பொய் இல்லையே அப்படின்னு சொல்லி நான் கேட்குற சமயத்தில் தான் இப்போ கர்த்தர் என்கிட்ட பேசணும். அதுக்கப்புறம் அவராக என்னை தூங்க வைக்கணும்னு தான் பைபிள் எடுத்து வாசித்தேன். ஏதாவது ஒரு பக்கம் திருப்பி கர்த்தர் இப்படி தான் பேசுறாருன்னு விரலை வச்சு கண்ணை மூடிட்டு குத்துறதில்லை. அன்னன்னைக்கு வாசிக்கிற போர்ஷன்லேயே கர்த்தர் பேசுவார். பிரசங்கனுடைய புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் வாசிச்சு அடையாளம் வச்சிருந்தேன். இப்போ 7ஆம் அதிகாரம் வாசிக்கணும். வாசிக்க தொடங்கினேன். 21வது வசனம், சொல்லப்படும் எல்லா வார்த்தைகளையும் கவனியாதே, கவனித்தால் உன் வேலைக்காரன் உன்னை நிந்திப்பதை கேட்க வேண்டி வரும். இந்த வார்த்தைக்கு அப்புறம் நான் பைபிள் வாசிக்கவே இல்லை. அதோட நிறுத்திட்டேன். அன்னைக்கு நேருக்கு நேர் கர்த்தர் பேசுற மாதிரி இருந்தது. மத்தவங்க சொல்றதை பத்தி நீ ஏன் ஒரே ஆகுற? யாரை பத்தி தான் சொல்ல? நான் பிசாசை விரட்டினேன், என்ன போய் பிசாசின் தலைவன்ட்டாங்களே, நான் ஏதாவது வாக்குவாதத்துக்கு போனேன்னா நான் கடவுளாக்கும், நீ எப்படி சொல்லலான்னு சொன்னா சொல்லிட்டு போறோம். சொல்றதுனால நான் பிசாசு ஆக போறதில்லை. அதே மாதிரிதான் என்னுடைய ஊழியத்தை செய்யற உனக்கும். ஆனா அதே சமயத்துல உன்னை பற்றி சொல்லுகிற அலிகேஷன் குற்றச்சாட்டுல உண்மை இருக்குமானா அதை சரிப்படுத்திக்கோ. அவன் யார் சொல்றது நான் யார் கேட்கறதுனாக்கா உன்னால நீ ஆவிக்குரியத்துல வளர முடியாது. மற்ற ஊழியக்காரன் விழுந்த மாதிரி நீயும் தான் விழுந்து போவ. அது அந்த ராத்திரி தான் என் வாழ்க்கையில ஒரு பெரிய என்ன நானே தற்பரிசோதனை செய்து கொள்றதுக்கு இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் நான் முயற்சி செய்ய ஆரம்பிச்சேன். இவ்வளவு யோகியமா எழுதுறோம், என் வாழ்க்கையில அந்த ஜீவியத்துல அது இருக்குதா, நான் சரிப்படுத்தி இருக்கிறேன்னா, இதை பார்க்காம நான் எழுதுறதே இல்லை. அதனால கர்த்தர் நினைச்சு வச்சிருக்கேன்.
நிறைவேற்றாத ஆசைகள் என்ன? இது
அப்படி ஒண்ணுமே இல்லை. ஐயோ கர்த்தருடைய கிருபை. துதிக்க தான் நிறைய விஷயம் இருக்குதே தவிர கேட்கறதுக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. இது நாள் வரைக்கும் கர்த்தர்கிட்ட ஒண்ணுமே நான் கேட்டதே இல்லை. ஆச்சரியமா இருக்கும் இதை கேட்கறவங்களுக்கு. ரொம்ப நான் பொய் பேசுறேன் மாதிரி நினைப்பாங்க, இல்லாட்டி எக்ஸாசரேட் பண்றேன், ரொம்ப மிகைப்படுத்தி நான் பேசுறேன்னு தான் நினைப்பாங்க. கேட்டு பாருங்க மனைவி கிட்ட, பத்திரிகை நடத்துறதுக்கோ மற்றதுக்கோ பணக்குறைவுகள் சில சமயத்துல ரொம்ப வரும். பேங்க் பேலன்ஸை பார்க்குற சமயத்துலலாம் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸுக்கோ பேப்பருக்கோ கொடுக்க முடியாத சூழ்நிலை வர்ற சமயத்துல எல்லாம் இப்போ நானும் சொல்லுவேன், இதை கர்த்தர் நம்மக்கிட்ட கொடுத்துருக்கிறாரு. இப்போ அடுத்த மாசத்துக்கு என்ன செய்யறதுன்றது அவருடைய வேலை. அவர் கொடுத்தா நடத்துறேன், இல்லாட்டி விட்டுட்டு போறேன். அவருக்கு இல்லாத அக்கறை எனக்கு என்ன?
ஆனா பணம் இல்லாம எப்படி ஊழியம் செய்யலான்றதுக்கு ஒரு திட்டம் வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டா பிசாசு வெட்கப்பட்டு போயிடுவான். ஓ, இவனுக்கு பணம் கிடைக்காட்டாலும் ஊழியம் தொடர்ந்து செய்வான் அப்படின்றது தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால இதை பத்தி எல்லாம் யோசிக்காதபடி கர்த்தர் கொடுக்கிற வரைக்கும் தொடர்ந்து அதை நடத்திக்கிட்டே இருக்கிறேன். கர்த்தர் தடங்கில்லாம நடத்திக்கிட்டே வர்றார். இவ்வளவு எதிர்ப்புகளுக்கு மத்தியிலையும் கர்த்தர் கிருபை செய்கிறார்.
கடைசியா 2 கேள்வி, ஒண்ணு ஊழியக்காரங்களுக்கு, ஒண்ணு விசுவாசிகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஊழியக்காரங்க அவங்கவுங்க தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை அடிக்கடி சோதிச்சு பார்க்கணும். கர்த்தருக்கும் நானும் இடைவெளி இருக்குதா? எனக்கு நான் கர்த்தரோட நெருங்கி தான் இருக்கேன்னா கர்த்தர் எனக்குள்ள இருக்கிறாரா? முதல்ல அந்த பரிசோதனை செய்யணும். அதனால தான் ஆண்டவர் இம்மானுவேல் என்ற பேரோட வந்தது. அவர் நமக்குள் வாசம் பண்ற திட்டத்துல தான் வந்தார். யோவான் 14:24 சொல்றாரு, நாங்கள் அவனிடத்திலே வந்து அவனோடு வாசம் பண்ணுவோம். கிறிஸ்துவின் புண்ணியத்தினால அந்த நாங்கள்னு சொல்றது பிதா குமாரன் பரிசுத்தாவி. அப்போ கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்ட அந்த அத்தனை பேருடைய உள்ளத்திலையும் ஆண்டவர் உள்ள பிரவேசிக்கிறார் திரியேக தெய்வமாக. அதனாலதான் கைகளால் கட்டப்பட்ட ஆலயத்தில் தேவன் இல்லை, நீங்களே ஆலயமாய் இருக்கிறீர்கள். ஒருவன் இந்த ஆலயத்தை கெடுத்தால் நான் அவனை கெடுத்து போடுவேன். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர்.